எல்லா ஆலயங்களுக்கும் போகிறோம், பக்தி இலக்கியங்களுக்கு முக்கியத்துவம் தராங்க. ஆனால் பக்தி இலக்கியங்களுக்கு நிகராக உலக பொதுமுறைன்னு சொல்லக்கூடிய திருக்குறளுக்கும் இங்கே ஒரு இடம் இருக்கிறது, வள்ளலாருக்கும் ஒரு இடம் இருக்கிறது. இதை பற்றி
நம்முடைய மக்களுக்கு அறநெறியை போதிக்கக்கூடிய நூல்களும் சமய நெறியை போதிக்கக்கூடிய நூல்களும் அதை பற்றின புரிதலும் வேணும். இன்றைக்கு கோயில்களில் கூட்டம் இருந்தாலும் கூட நம்முடைய சமய புரிதலோட கோயிலுக்கு போறாங்களா மக்கள் அப்படின்னா அது இல்லை. ஏன்னா கோயில்ல தரிசனத்துக்காக தானே நம்ம போறோம். ஒரு அர்ச்சனை பண்றோம், ஒரு திருநீர் பிரசாதம் வாங்குறோம், நெத்தியில பூசிக்கிறோம், வெளியே வந்துடுறோம். அங்க எந்த போதனையும் செய்யப்படுறது இல்லை. அதை அந்த குறையை போக்க நாம இந்த இடத்துல தொடர்ந்து திருமுறைகள், அறநூல்களை எல்லாம் இதை பத்தி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பைரவ நிலையத்துல சாமி சன்னதிக்குள்ள நுழையிற இடத்துல இடப்பக்கம் வள்ளுவ பெருமானையும் வலப்பக்கம் வள்ளல் பெருமானுடைய திருமேனியும் வச்சிருக்கோம். முதல்ல உள்ள போகும்போது கரடுமுரடாக இருக்கக்கூடிய மனித மனம் கூட இப்படிதான் வாழ வேண்டும் சொல்லி வள்ளுவத்தை படித்தால் மிருகத்தனமாக இருக்கக்கூடியவன் கூட மனிதனாக மாறுவான். அப்ப திருவள்ளுவரை பார்த்து மனிதனாக உள்ள சென்றவன் ஈசனை பார்த்து வெளியே வரும்போது வள்ளலாரை பார்த்து தெய்வத்தன்மை அடையணும். அப்ப மிருகத்தனமாக இருக்கக்கூடிய ஒருவனை பண்புகளை கொடுத்து மனிதனாக மாற்றி முடிவில் தெய்வமாக்கக்கூடிய செயலை செய்யக்கூடியது நம்முடைய சமயம். இப்ப எல்லா சமயங்களும் மனிதர்களை மனிதராக மாற்றும். ஆனா நம்முடைய சமயம்தான் ஒரு படி இன்னும் மேல போய் வையத்துள் வாழ்வாங்கு வாழ வச்சு இறுதியில வானுரையும் தெய்வத்தில் ஒருவராக மாற்றக்கூடிய பெரும் பணியை செய்யும். அதனால் வள்ளுவனை பார்த்து மனிதனாகி உள்ளே சென்று ஈசனை தரிசனம் செய்து தெய்வ பண்புகளோடு வெளியே வந்து வள்ளல் பெருமானை பார்த்து தெய்வமாகவே ஆகணும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் நம்ம கோயில்ல வச்சிருக்கோம்.
பக்திக்கு அடைய.